உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் கைப்பட எழுதிய பாடல்கள், உரைநடைகள், கடிதங்கள் ஆகியவற்றை அவரது கையெழுத்து பிரதியிலிருந்து நேரடியாக எடுத்து பதிப்பித்தவர் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். பள்ளி கல்வியை முடித்ததற்கு பிறகு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காங்க. சட்டக்கல்வியும் பயின்றிருக்காங்க. சட்டக்கல்லூரியில் ஒரு பேராசிரியராகவும் பணியாற்றிய அனுபவம் அவருக்கு உண்டு. வழக்கறிஞரும் கூட. இப்படிப்பட்ட ஒரு பல தகுதிகள் வாய்ந்த பன்முகத்தன்மை வாய்ந்த ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவங்க சென்னை மாகாணத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆணையாளராகவும் பணியாற்றியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் நினைவு கூறணும். இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆணையாளராகவும் செயலாளராகவும் பணியாற்ற பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்த ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவங்களுக்கு என் வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் எழுதிய கையெழுத்து பிரதிகளை எல்லாம் பார்ப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நமக்கு தெரியும், இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னா அவங்க வந்து ஒரு அதிகாரம், அதுவும் சென்னை மா மாகாணத்தினுடைய ஒரு ஆணையராக இருந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவர் எல்லா விதமான வழிபாட்டு தலங்களுக்கும் போக முடியும் அப்படின்னு தெரியும். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கையெழுத்து பிரதிகள் எல்லாம் இவர் கண்களில் பட்டிருக்கின்றன. அதை வாசித்து பார்த்து வியந்த ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்கள் என்ன பண்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆ பாலகிருஷ்ணன் ஐயா அவங்க வந்து இந்த கையெழுத்து பிரதியை வள்ளல் பெருமானார் தன் கைப்பட எழுதிய பிரதிகளை பார்த்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அதை வாசித்து வாசித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதன் மீது மிகுந்த ஈர்ப்பு கொண்ட ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை இத்தனை ஆண்டு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வள்ளல் பெருமானாருடைய அத்தனை பாடல்களையும் அவர் வாசித்து அதற்கு ஆராய்ச்சி அடிக்குறிப்புகள் இட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பக்கங்கள் கொண்ட பனிரெண்டு தொகுதிகளாக வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பா மற்றும் உரைநடை பகுதிகளெல்லாம் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவங்க வெளியிடுறாங்க. பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் இதற்காக தம்மை அர்ப்பணித்து கொண்டு வள்ளல் பெருமானாருடைய கையெழுத்து பிரதிகளை எல்லாம் வாசித்து ஒவ்வொரு எழுத்தெழுத்தாக வாசித்து பொறுமையாக நிதானமாக அவற்றுக்கெல்லாம் அடிக்குறிப்புகளை இட்டு மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பக்கங்கள் கொண்ட பனிரெண்டு தொகுதிகளை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு இப்பொழுது நினைக்கும் பொழுதும் நமக்கு மிகப்பெரிய ஒரு வியப்பு மட்டுமல்ல, வள்ளல் பெருமானார் எப்படி ஆட்கொண்டு இதையெல்லாம் செயல்படுத்தி இருக்கிறார் என்று நாம் அதை எண்ணமும் நமக்கு தோன்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஞான சபையினுடைய திருப்பணி நடைபெறுகிறது. அந்த திருப்பணியை முன்னின்று நடத்தியவர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அவர்கள். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்த கல்வெட்டுகளால் இப்போ போனீங்கன்னா கூட தெரியும், ஞானசபையில் வந்து உள்ளும் வெளியில நிறைய கல்வெட்டுகள் இருக்கும். அந்த கல்வெட்டுகள் எல்லாம் எந்தெந்த அருட்பாக்களை அந்த கல்வெட்டில் இட வேண்டும் என்று தேர்வு செய்து கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவங்க. அதே போல வள்ளல் பெருமானாருடைய பேருரை இருக்கு இல்லைங்களா, அது வந்து மகா உபதேசம் என்று அப்பொழுது அழைக்கப்பட்டது. அதற்கு பிறகு பேருபதேசம் என்று அது வந்து தற்பொழுது அழைக்கப்படுகிறது. இந்த பேருபதேசத்தை வந்து முதன் முதலாக அச்சிட்டு வெளியிட்டவரும் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்கள் தான். இன்று உலக அளவில் உச்சரிக்கப்படக்கூடிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்கிற மகா மந்திரத்தையும் முதன் முதலாக இந்த வெளி உலகத்திற்கு வந்து அச்சிட்டு வெளியிட்டவர் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவங்க. அதே போலதான் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகாபதேச கருத்துக்கள் அதற்கு முன்பாக கையெழுத்து பிரதிகளாக இருந்திருக்கு, யாருக்கும் வந்து வெளியில தெரியாம தான் இருந்திருக்கு. ஐயா அவர்கள் அச்சிட்டு வெளியிட்டதற்கு பிறகுதான் இதை நம்ம வந்து இந்த உலகத்திற்கே நாம் அறிந்து கொள்ள முடிந்தது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிய அகவல் இருக்கு இல்லைங்களா, அந்த அகவல் வந்து பதினெட்டு நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு வியாழக்கிழமை அன்றுதான் எழுதப்பட்டது என்பதை பஞ்சாங்கங்களுடைய அடிப்படையிலும் வள்ளல் பெருமானார் குறிப்பிட்டிருந்த அந்த நாட்களுடைய அடிப்படையிலும் ஒப்பிட்டு அதனுடைய ஆங்கில தேதியை கண்டுபிடித்து அதையும் அந்த வியாழக்கிழமை தான் ஐயா வந்து எழுதினாங்க என்கிற அந்த ஒரு உண்மையையும் வெளியிட்டவர் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்கள். அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து தான் இந்த வியாழக்கிழமை என்பதே ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடித்தது என்றால் அதற்கு காரணமாக தான் அன்று அகவல் படிக்கக்கூடிய வழக்கமும் வந்து ஏற்பட்டது. என்னன்னா இந்த ஆ பாலகிருஷ்ண ஐயா அவர்கள் வள்ளல் பெருமானார் வியாழக்கிழமை என்றுதான் இதை வந்து எழுதினார்கள் என்கிற பேருண்மையை வெளியிட்டதற்கு பிறகுதான் இந்த உலகம் அறிந்தது. வள்ளல் பெருமானாருடைய வெள்ளை மஞ்சள் இந்த கொடி இருக்கு இல்லைங்களா, இந்த கொடி விளக்கத்திற்கு வள்ளல் பெருமானார் கொடுத்திருந்த அந்த விளக்கத்தையும் அதே போல மகா உபதேசம் மகா மந்திரம் ஆகியவற்றையெல்லாம் வெளியிட்டு இன்று நாம் அதை வந்து வாசிப்பதற்கு முதன் முதலாக அதை வெளிக்கொண்டு வந்தவர் வந்து ஆ பாலகிருஷ்ண பிள்ளை ஐயா அவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம வள்ளல் பெருமானாருக்கு அந்த அளிக்கப்பட்ட அந்த எண்பது காணி நிலம் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட பெருவெளியில் வந்து எந்த கட்டுமானங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு சன்மார்க்கர்கள் எல்லாம் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா. அந்த எண்பது காணி நிலம் வந்து வள்ளல் பெருமானாருக்கும் சத்தியஞான சபைக்கும் தர்மசாலைக்கும் இனாமாக, அதாவது தானமாக அளிக்கப்பட்டது என்கிற தகவலை முதன் முதலாக இந்த உலகத்திற்கு வள்ளல் பெருமானாருக்கு பிறகு வந்து அவருடைய ஆவணங்களிலிருந்து எடுத்து சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் தான். இது வந்து இரண்டு இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இரண்டு ரெண்டாம் தேதி இரண்டாவது மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த நிலங்கள் எல்லாம் தானமாக இனாமாக, இனாம் கிரயம் அல்லது தான கிரயம் என்று சொல்வார்கள், அவ்வாறு வள்ளல் பெருமானாருக்கு எழுதி தரப்பட்டிருக்கிறது என்ற தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடும் வரை யாருக்குமே தெரியாது. இதை இதை வந்து பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கூட ஒரு ஒரு பிழையான தகவலை வெளியிட்டுட்டாங்க. இது ஒரு ஜமீன்தார் கொடுத்தது என்கிற தகவலை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிட்டதுக்கு பிறகுதான் மக்களுக்கு தெரிந்தது அந்த எண்பது காணி நிலமுமே அந்த பார்வதிபுரம் கிராம மக்கள் அளித்தது அப்படிங்கிற தகவலை ஆதாரத்தோடும் சான்றுகளோடும் வெளியிட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் தான். இந்து சமய அறநிலைத்துறையாக அதிகாரியாக இருந்த ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் தான் பனிரெண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பனிரெண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வள்ளல் பெருமானாருடைய சத்தியஞான சபை, தர்மசாலை, சித்தி வளாகம் ஆகியவற்றையெல்லாம் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார். உங்களுக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் வள்ளல் பெருமானாருக்கு பிறகு நீங்கள் சிவாச்சாரியார், ஆடூர் சிவாச்சாரியாருடைய வாரிசுகள் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வேளையில் சன்மார்க்க சங்கமும் ஒன்று ஒன்று கூடி செயல்படாத நிலையில் சிவாச்சாரியாருடைய ஆக்கிரமிப்பு இருந்த காரணத்தினால் அதை எப்படியாவது அதை வந்து பாதுகாத்து விட வேண்டும் என்பதற்காகவே அரசினுடைய கைகளுக்கு மாற்றிவிட்ட மிக முக்கியமான ஒரு பணியை செய்தவர் ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் வெளியிட்ட இந்த பதிப்புகள் எல்லாம் தற்பொழுது மறுபதிப்பாக வரக்கூடிய முப்பதாம் தேதி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு இந்த ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி விழுப்புரத்தில் வெளியிடப்படுகிறது. திருவருட்பா, அதே போல வந்து உரைநடை, கடிதங்கள் உள்ளிட்ட அத்தனை தொகுப்புகளுமே மறுபதிப்பாக வரக்கூடிய முப்பதாம் தேதி, அதாவது முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியாகிறது. இதனுடைய மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரம் ரூபாய். ஆனால் தற்பொழுது முப்பதாம் தேதிக்குள் முன்பதிவு செய்து கொண்டால் இரண்டாயிரம் ரூபாய், அதாவது ஐம்பது விழுக்காடு தள்ளுபடியோடு இந்த புத்தகங்களை விற்க தமிழ் வேங்கை அவர்கள், ஆ பாலகிருஷ்ண பிள்ளை நினைவு அறக்கட்டளையினுடைய நிறுவனர் தமிழ் வேங்கை அவர்கள் முன்வந்திருக்காங்க. இந்த அரிய வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். ஏனென்றால் எத்தனையோ புத்தகங்கள், எத்தனையோ வாட்ஸ்அப்பில், இணையதளங்களில் வள்ளல் பெருமானார் கூறியதாக வருவதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட, நேரடியாக கையெழுத்து பிரதிகளை பார்த்து அதை எழுத்தெழுத்தாக வாசித்து ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் கிட்டத்தட்ட தன் வாழ்நாள் முழுவதுமே அதற்காக அர்ப்பணித்து இந்த செம்பதிப்பாக கொண்டு வந்த ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்களுடைய அவருடைய பதிப்பு மறுபதிப்பாக வெளிவருவது நமக்கு காலம் கொடுத்த கொடை, வள்ளல் பெருமானார் அருளியது, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருட்கருணையினால் தான் இது வெளிவருகிறது என்பதை, அதுவும் இந்த நேரத்தில் வெளிவருகிறது என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த புத்தகங்களை நீங்கள் முன்பதிவு செய்வதற்கு ஒன்பது நான்கு எட்டு ஆறு ஒன்று ஏழு ஆறு ஏழு மூன்று நான்கு கைபேசி எண்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் இதற்கான முன்பணத்தை நீங்கள் வந்து அந்த இரண்டாயிரம் ரூபாய் முன்பணத்தை, முழு பணத்தையும் ஒரு முன்பணமாக கூட நீங்கள் அனுப்பலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் சென்று அந்த வெளியீட்டு நாள் அன்று வாங்கக்கூடியவங்க முன்பதிவு மட்டும் செய்து கொண்டு அன்று போய் நீங்கள் பணத்தை கொடுத்து கூட இந்த வந்து இரண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த பன்னிரெண்டு தொகுப்புகளையும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். பணத்தை நீங்கள் அனுப்ப வேண்டிய வங்கி கணக்கு விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்திணை வெளியீட்டகம், A I N T H I N A I V E L I Y E T T A G A M ஐந்திணை வெளியீட்டகம் என்கிற இந்த பெயரில் இந்தியன் பேங்க் விக்கிரவாண்டி பிரான்ச்சு. அதனுடைய current account current account number வந்து பார்த்தீங்கன்னா, எண் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஐந்து நான்கு நான்கு ஆறு ஒன்பது ஒன்று ஐந்து சுழியம் ஏழு. இந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து அனுப்பணும். என்னுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐபி சுழியம் சுழியம் சுழியம், அதாவது zero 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 V zero one nine சுழியம் ஒன்று ஒன்பது. இந்த இதுக்கு நீங்கள் வந்து பணத்தை அனுப்பி, அதே போல் அலைபேசியிலும் நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். பணத்தை இப்பொழுது இன்று அனுப்ப முடியாதவங்க நீங்கள் வந்து நம்ம முப்பதாம் தேதி வெளியீட்டு அன்று நீங்கள் போய் அதை பெற்றுக்கொள்ளலாம், பணத்தை கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். இது நீங்கள் வந்து முதலில் முன்பதிவு செய்வது மிகவும் முக்கியம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.